அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Cooperative Officer. Very good morning. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூட்டுறவு வங்கியில் பாடம் 10ஆன கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்தல். நம்ம ஏற்கனவே கூட்டுறவு வங்கியில் 2 பாடம் முடிச்சிருக்கோம். அதற்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் 1904ஆம் ஆண்டு கூட்டுறவு சட்டம், அதுதான் வந்து கூட்டுறவோட தொடக்கம். ஓகேங்களா? ஸோ தொடக்கநிலை சங்கங்கள் வந்து பார்த்திங்கன்னா கிராம அளவிலையும் நகர அளவிலையும் தோன்றியது. அதனை தொடர்ந்து 1912ஆம் ஆண்டு கூட்டுறவு சட்டம். இதில் வந்து என்னென்னலாம் எந்தெந்த வங்கிகள் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியும் மாநில கூட்டுறவு வங்கியும் தோன்ற காரணமாக இருந்தது. இந்த கூட்டுறவு வங்கிகளோட முக்கிய நோக்கம் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறைந்த வட்டியில் கிராம மக்களுக்கு கடன் வாங்குறது. இதுதான் அவங்களோட முக்கிய நோக்கமாக கொண்டு செயல்பட்டது. கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு ஊரக வளர்ச்சி வங்கி வந்து பார்த்திங்கன்னா நீண்ட கால கடன்களை கொடுத்துட்ருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இல்லாமல் இந்த ஒரு நீண்ட கால கடன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை வருஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் வரையும் கொடுக்குறாங்க. நம்ம ஊரக வளர்ச்சி வங்கியில் 15 இயர்ஸ் வரையும் கடன் கொடுத்துட்ருக்காங்க. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி யாருக்கு நிதி உதவி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கும் மற்றும் கடன் சார்பற்ற கூட்டுறவு சங்கத்திற்கும் கடன் வழங்குறாங்க. கடன் சார்பற்ற சங்கங்கள் யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெசவாளர் கூட்டுறவு சங்கங்கள், பணியாளர் கூட்டுறவு சங்கங்கள், ஆசிரியர் கூட்டுறவு சங்கங்கள், இந்த மாதிரி நிறைய கடன் சார்பற்ற சங்கங்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து மாநில கூட்டுறவு வங்கி. மாநில கூட்டுறவு வங்கி யார் யாருக்கெல்லாம் நிதி உதவி செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளுக்கு நிதி உதவி செய்கிறாங்க. மாநில கோஆப்டெக்ஸ் போன்ற தலைமை வங்கிகளுக்கு நிதி உதவி செய்கிறாங்க. சரி, இந்த கடன்லாம் கொடுக்குறாங்க. இவங்க வந்து கடன் கரெக்டான காரியத்திற்காக கொடுக்குறாங்களா, அவங்க கடன் வாங்குறது சரியான நோக்கத்திற்காக வாங்குறாங்க, அது சரியாக செலவு பண்ணுறாங்களா அப்படின்றது வந்து கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்கிறாங்க. இந்த ஆய்வை வந்து எந்தெந்த நிறுவனங்கள் ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 4 வகையான நிறுவனங்கள் ஆய்வு செய்கிறாங்க. முதல்ல வந்து ரிசர்வ் வங்கி ஆய்வு மேற்கொள்வாங்க, அப்படி இல்லைன்னா நபார்டு வங்கி ஆய்வு மேற்கொள்வாங்க, அப்படி இல்லைன்னா கூட்டுறவுத்துறையால் ஆய்வு மேற்கொள்ளப்படுகிறது. அப்படியும் இல்லை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கி அல்லது இதர நிதி நிறுவனங்கள் நம்மளை ஆய்வு செய்வாங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு இந்த RBI அப்படின்றது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, RBIனா இந்திய ரிசர்வ் வங்கி. இந்திய ரிசர்வ் வங்கி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 1935 ஆரம்பிக்கப்பட்டது. இவங்க வந்து நாட்டினோட மத்திய வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. நாட்டினோட மத்திய வங்கி இவங்க தான், நாட்டினுடைய தலைமை வங்கி இவங்க தான். இவங்களோட முக்கியமான வேலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாட்டோட தொழில், வியாபாரம், விவசாயம், இவங்களோட அந்த டெவலப்மெண்ட், ஒருங்கிணைந்த முன்னேற்றத்தை கண்காணிக்கிறது தான் இவங்களோட வேலை. 1949ஆம் ஆண்டு வங்கியியல் ஒழுங்குமுறை சட்டம் பிரிவு 35 என்ன விளக்குகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வங்கிகளை ஆய்வு செய்தல் அப்படின்றத பற்றி கூறுது.
கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்தல். ஓகேங்களா? அந்த அதிகாரம் வந்து ஆர்பிஐக்கு வந்து எப்பத்துலேருந்து கிடைச்சது? கூட்டுறவு வங்கிகளை ஆய்வு செய்கிற அதிகாரம் 1966லேருந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இப்போது இந்த 1906லேருந்து இவங்க யார் யாரெல்லாம் ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மாநில கூட்டுறவு வங்கியை கண்டிப்பாக ஆய்வு செய்யலாம், மத்திய கூட்டுறவு வங்கியை ஆய்வு செய்யலாம், நகர கூட்டுறவு வங்கியை ஆய்வு செய்கிற அதிகாரம் 1966லேருந்து ஆர்பிஐக்கு வந்தது. சரிங்களா? நெக்ஸ்ட் பார்க்க போகிறது நபார்டு வங்கி. நபார்டு வங்கி அப்படின்னா தேசிய மற்றும் ஊரக வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நபார்டு வங்கி எப்போ ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1982ல் ஆரம்பிக்கப்பட்டது. ஆரம்ப காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பேங்க்ஸையும், சரிங்களா, விவசாய பேங்க்ஸ், விவசாய அல்லாத பேங்க்ஸ், இண்டஸ்ட்ரியல் பேங்க்ஸ், எல்லா பேங்க்ஸையும் வந்து கண்ட்ரோல் வச்சது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ. அதுக்கப்புறம் வங்கிகள் சம்மந்தப்பட்ட பணி பொறுப்புகள் வந்து அவங்களுக்கு ரொம்ப அதிகமானதுனால 1982ல் வந்து நபார்டு வங்கின்றது வந்து ஆரம்பிக்கப்பட்டது. நபார்டு வங்கி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் மற்றும் கிராம வளர்ச்சி சம்மந்தப்பட்ட நிதியுதவி, அதாவது வந்து அவங்க வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஃபார்மர்ஸ்க்கு, அதுக்கப்புறம் வந்து அந்த அக்ரிகல்ச்சரை டெவலப் பண்ணுறதுக்கு என்னென்னலாம் பண்ணுற வங்கிகள் இருக்கு இல்லையா, அந்த வங்கிகளோட எல்லா வங்கிகளையும் மேற்பார்வை பண்ணுறதும் ஆய்வு பண்ணுறதும் யாருன்னா நபார்டு வங்கி கிட்ட மாறிடுச்சு 1982லேருந்து. மாநில அளவில் இவங்க யார் யாரெல்லாம் இன்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாநில தலைமை கூட்டுறவு வங்கியை இவங்க தான் ஆய்வு செய்வாங்க, கண்காணிப்பாங்க. மாநில கூட்டுறவு வேளாண்மை ஊரக வளர்ச்சி வங்கியையும் இவங்க தான் ஆய்வு செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட அளவில் யார் இவங்க செக் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகளை இவங்க தான் ஆய்வு செஞ்சிட்ருக்காங்க. சரிங்களா? இதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நிதி வழங்கும் வங்கிகள் மேற்கொள்ளும் ஆய்வு. நிதி வழங்கும் வங்கிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில நிலவல வங்கியை யார் ஆய்வு செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சப்போஸ் வந்து நான் தான் நிதி வழங்கும் வங்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் முதல்ல நீங்கள் வந்து ஒரு 4 வங்கி ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு தேசிய வங்கி, அதுக்கப்புறம் மாநில வங்கி, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மத்திய கூட்டுறவு வங்கி, அதுக்கப்புறம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி. இது ரொம்ப சிம்பிள். மாநில கூட்டுறவு வங்கியை யார் ஆய்வு செய்வாங்கன்னா தேசிய வங்கி ஆய்வு செய்வாங்க. மத்திய கூட்டுறவு வங்கி யார் ஆய்வு செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கி ஆய்வு செய்வாங்க. மாநில கூட்டுறவு வங்கி யார் ஆய்வு செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் யார் ஆய்வு செய்வாங்க அப்படின்னு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்கள் ஆய்வு செய்வாங்க. இதுதான் வந்து இவங்களோட அந்த ரொட்டீனு. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இதில் கொடுத்துருப்பாங்க. மாநில கூட்டுறவு வங்கி மற்றும் மாநில நிலவல வங்கிகளை தேசிய வங்கி ஆய்வு செய்கிறது. மத்திய கூட்டுறவு வங்கிகளை மாநில கூட்டுறவு வங்கி ஆய்வு செய்கிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களை மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி ஆய்வு செய்கிறது. இது எப்பயுமே மறக்கக்கூடாது. நகர வங்கிகளை டைரெக்டாக யார் ஆய்வு செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிஐ கண்ட்ரோலில் இருப்பாங்க. ஆர்பிஐ தான் வந்து நகர வங்கிகளை டைரெக்டாக ஆய்வு செய்வாங்க.
சரிங்களா? இதுதான் வந்து நிதி வழங்கும் வங்கிகள் மேற்கொள்ளும் ஆய்வு. ஏன்னா அவங்க தான் டைரெக்டாக காசு தராங்க. பேக்ஸ்க்கு யார் காசு தராங்க? சென்ட்ரல் கோஆப்ரேட்டிவ் பேங்க் இல்லையா? அதனால அவங்க அப்படியே டைரெக்டாக ஆய்வு செய்கிறாங்க, நம்ம கொடுக்குற காசை இவங்க கரெக்டாக யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறை. கூட்டுறவுத்துறை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கூட்டுறவு சங்கம் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது 1983. அதில் சட்டப்பிரிவு 82 என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாநில கூட்டுறவுத்துறை பதிவாளரால் எல்லா வகையான கூட்டுறவு பதிவாளர், மாநில கூட்டுறவுத்துறை பதிவாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து எல்லா கூட்டுறவு வங்கிகளையும் ஆண்டிற்கு ஒரு முறையோ அப்படி இல்லைன்னா தேவைப்படுறப்பையோ ஆய்வு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த ஆய்வில் என்ன இவங்க முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரசோட திட்டங்கள் வந்து மக்களை சேர்றதுக்கு முறையாக செயல்படுத்திருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. முன்னுரிமை கடன்கள், முன்னுரிமை கடன்களில் யார் யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுதொழில் புரிவோர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஊனமுற்றோர், அதுக்கப்புறம் நலிவுற்றோருக்கான கடன்கள், இதெல்லாம் வந்து கொடுத்துருக்குறாங்களா. இந்த கொடுத்த கடன் எப்படி கொடுத்துருக்காங்களா? கூட்டுறவு சட்டத்துக்கு உட்பட்டு கொடுத்துருக்காங்களா, கூட்டுறவு விதி, துணை விதி அதுக்கு உட்பட்டு கொடுத்துருக்காங்களா. அதுக்கப்புறம் வந்து அரசு அலுவலர் இருக்காங்க இல்லையா, அரசு அலுவலரோட அறிவுரை சுற்றறிக்கை பற்றி அதை வந்து அவங்களோட நாலேஜ்க்கு அவங்களோட அறிவுரையை வந்து கடைப்பிடிச்சு கொடுத்துருக்காங்களா அப்படின்றத ஆய்வு செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கான வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புக்கும் வந்து பிடிஎஃப்ல வைக்கிறேன், நான் லிங்க்கில் வைக்கிறேன். நீங்கள் வந்து புக் இல்லாதவங்க, இந்த அப்டேட்டட் புக் இல்லாதவங்க புக்கை ஒரு டைம் பார்த்துட்டு இது அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்தீங்கன்னா போதும். இப்போ வந்து எக்ஸாம் வந்து நமக்கு இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸிமமாக நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக படிக்கிறோமோ அப்போ வந்து ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஓகேவாக இருக்கும். அண்ட் then வந்து எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குது, நீங்கள் தான் இதை கிளாரிஃபை பண்ணணும். ஒரு சிலவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மேம் சிலபஸ் வைஸ் கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் என்ன யோசித்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லெசன் வைஸ் கொண்டு போனோம் அப்படின்னா எல்லா டாப்பிக்கும் அந்த கண்டினியூட்டி கிடைக்கும். ஒன்று, இப்போ வந்து திடீர்னு வந்து ஆய்வு செய்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நகர வங்கியை ஆர்பிஐ ஆய்வு செய்கிறது அப்படின்னா நமக்கு மத்திய வங்கி யார், மாநில வங்கி யாருன்னு தெரியாது இல்லையா? அந்த தலையும் காலும் புரியாத மாதிரிலாம் இருக்காது, ஒரு தொடர்ச்சி இருக்கும். அதனால வந்து நம்ம ஃபஸ்ட் லெசன் வைஸ் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அப்புறம் சிலபஸ் வைஸ் பார்த்துக்கலான்ற மாதிரி ஐடியாலாம் நாங்கள் இருக்கோம். ஆனால் உங்களோட சஜஷன் தான் எங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நம்ம இப்படியே கண்டினியூ பண்ணலாமா இல்லை வந்து டாபிக் மாற்றி பண்ணலாமா அப்படின்றது வந்து பாருங்கள். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து உங்களுக்கு தேவையான கண்டென்ட் மட்டும்தான் வரும். ஸோ தாராளமாக நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க கண்டினியூ பண்ணலாம் ஃபர்தராக. ஆர்பிஐ ஆய்வு மேற்கொள்ள வராங்க, ஒரு ஆர்பிஐ இன்ஸ்பெக்ஷன் வராங்கன்னா என்னென்னலாம் பார்ப்பாங்க, அவங்களோட அதிகாரங்கள் என்ன, அவங்க வந்து நம்மக்கிட்ட என்னென்னலாம் கேட்கலாம் அப்படின்றது வந்து பார்ப்போம். ஆர்பிஐ ஆய்வு பண்ண வரப்ப அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கூட்டுறவு வங்கிகள் வந்து கூட்டுறவு சட்டத்திற்கும் RBI விதிப்படியும் கரெக்டாக நிதியை வந்து பயன்படுத்தியிருக்காங்களா, இதுதான் வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. RBI கிட்ட என்னென்ன அதிகாரம் இருக்குது, என்னென்னலாம் பரிசீலனை பண்ணுவாங்க நம்ம கிட்ட அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலே நாலு விஷயந்தான் இருக்குது. அவங்க வந்து எந்த வங்கி கணக்கையும் பார்க்கலாம், எந்த பதிவேடையும் பார்க்கலாம், அதுதான் ஆய்வு செய்யலாம். அதுக்கப்புறம் ஆய்வின் போது அந்த அதிகாரி வந்து எனக்கு வந்து இந்த ஃபார்ம் 13 தாங்க, ஃபார்ம் 16 தாங்க, அவங்க எந்த ஃபார்ம்னாலும் கேட்கலாம், அவங்க எந்த பேப்பர்ஸ்னாலும் கேட்கலாம், அவங்க எந்த நோட்ஸ்னாலும் கேட்கலாம், எந்த லெட்ஜர்னாலும் கேட்கலாம், எந்த அறிக்கைனாலும் கேட்கலாம். அதை வந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரி அவருக்கு கொடுக்கணும். அந்த கடமை வந்து அந்த அதிகாரிக்கு இருக்குது. அதுக்கப்புறம் ஆய்வு செய்கிறப்ப அந்த அந்த ஆய்வாளர் கேட்குறப்ப எந்த விவரத்தினாலும் கேட்கலாம். அந்த ஆஃபீஸ் சம்மந்தமாக எந்த விவரத்துக்குனாலும் கேட்டு அவங்க பெறலாம். அதுக்கப்புறம் ஆய்வு முடிஞ்சிருச்சு, அதோட குறைகளை வந்து யாருக்கு கொடுப்பாங்க, அது குறைகளையோ அறிக்கையையோ யாருக்கு தருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாநில பதிவாளருக்கு கண்டிப்பாக அனுப்பிச்சி வச்சுருவாங்க ஒரு நகலை. மாநில பதிவாளருக்கு அனுப்பிச்சாங்கன்னா மாநில பதிவாளர் அந்த ரெப்யூட்டட் பேங்க் அனுப்பி வைப்பாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா RBI ஆய்வு மேற்கொள்ள பண்ணுறப்ப பண்ணுற ஸ்டெப்ஸ். இதே வந்து நபார்டு வங்கி, நபார்டு வங்கின்னா நம்ம கீழே இருக்கும் இந்த பேட்ஸு அவங்களெல்லாம் ஆய்வு செய்கிறப்ப நபார்டு வங்கி என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். நபார்டு வங்கி ஆய்வு செய்கிறப்ப சம்மந்தப்பட்ட வங்கிகள், இப்போ வந்து நான் வந்து ஒரு நிதியுதவி பெற போயிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து அந்த நிதி உதவி பெறத்துக்கு வந்து உரிய தகுதி இருக்கா, நான் 1 கோடி ரூபாய் எனக்கு வந்து நிதி உதவி பண்ணுங்க அப்படின்ட்டு என்னோட ஹையர் பேங்க் கிட்ட நான் கேட்குறேன்னா அதுக்கு வந்து நிதி உதவி பெறத்துக்கு 1 கோடி பெறணும்னா எனக்கு வந்து ஒரு 1000 உறுப்பினர்கள் இருக்கணும், அந்த தகுதி இருக்கா எனக்கு அப்படின்றது தான் ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்னோடய சொந்த நிதியை பெருக்கிறதுக்கு நிறைய வட்டி விகிதத்தில் வைப்பீடுகளை பெற்றிருக்கேன்னா, RD வச்சுருக்கேன்னா, FD வச்சுருக்கேன்னா அதெல்லாம் வந்து செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து முறையாக தான் நிதியுதவி பெற்றிருக்கிறேன்னா, அதாவது இது எல்லா லோ லெவல்லேருந்து எல்லார்கிட்டையும் பெர்மிஷன்ஸ் வாங்கி கரெக்டாக நிதியுதவி பெற்றிருக்கேனா அப்படின்னு பார்க்கணும். அதுக்கப்புறம் உச்ச கடன் அளவுக்கு வந்து மிக அதிகமாக கடன் வாங்காமல் இருக்கிறேன்னா, என்னோடய கடன் லிமிட்குள்ளே கடன் வாங்கியிருக்கேனான்னு பார்க்கணும். அஞ்சாவதாக இருக்கிற பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெறப்பட்ட நிதியுதவி எந்த நிதியுதவி எந்த காரணத்திற்காக நான் கடன் வாங்கியிருக்கணும், அந்த காரணத்திற்காக செலவு பண்ணியிருக்கேனா, அது வந்து முறையாக பதிவேடுலலாம் எழுதியிருக்கேனா அப்படின்றது தான் வந்து அஞ்சாவது பாயிண்ட்டு. ஆறாவது பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெறப்பட்ட நிதியுதவி இருக்கு இல்லையா, அது வந்து நிறுவனங்கிட்ட வந்து உரையான பத்திரம் பிணையம் எல்லாத்தையும் வாங்கி வச்சுருக்கேன்னா. இது வந்து இந்த பாயிண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு விவசாயி வந்து நான் டிராக்டர் வாங்க போகிறேன் அப்படின்ட்டு வந்து லோன் கேட்டால் அந்த லோன் அமௌண்ட்டை வந்து டேரெக்டாக விவசாயிக்கிட்ட கொடுக்க மாட்டாங்க. பேங்க் வந்து இந்த இந்த இடத்துல போய் நீங்கள் டிராக்டர் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிராக்டர் எடுத்தாங்கன்னா அந்த அக்ரிமெண்ட் யாருக்கும் யாருக்கும் இருக்கும்னா அந்த டிராக்டர் கம்பெனிக்கும் பேங்க்குக்கும் தான் இருக்கும். இதுதான் வந்து அந்த ஆவணங்கள், பத்திரங்கள், பிணையங்கள் இதெல்லாம் வந்து கரெக்டாக பிணையம் வந்து இவங்கக்கிட்ட வாங்கிட்டாலும் அந்த டிராக்டருக்கான மானியம் அதெல்லாம் வந்து அந்த டிராக்டர் கம்பெனிக்குள்ள இருக்கும். இதுதான் வந்து அந்த பத்திரங்களை பத்திரமா எழுதி பாதுகாப்பாக வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவங்க வந்து கடன் கொடுக்குறது வந்து பார்த்திங்கன்னா தேசிய வங்கியோட அறிவுரைப்படி கொடுக்குறாங்களா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களும் அந்த முன்னுரிமை கடன்களை வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்களா, சிறு தொழில் புரிவோருக்கு கரெக்டாக கடன் கொடுத்துருக்காங்க, நலிவுற்றோருக்கு கடன் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு வந்து உறுப்பினரிடமிருந்து பெறப்பட்ட பத்திரம், பிணையம் இதெல்லாம் வந்து கரெக்டாக வாங்கி வச்சுருக்காங்களா, இதெல்லாம் வந்து பரிசீலனை செய்யறது தான் வந்து நபார்டு வங்கியோட பணி. நபார்டு வங்கி வந்து இவங்களோட குறை அறிக்கையை யாருக்கு அனுப்புவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட வங்கிகளுக்கு மட்டும் கரெக்டாக அனுப்பிச்சிடுவாங்க. RBI வந்து யாருக்கு அனுப்புவாங்கன்னா பதிவாளருக்கு அனுப்புவாங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளோட கூட்டுறவுத்துறை ஆய்வு, இதர வங்கிகள் ஆய்வுன்றது வந்து அது மட்டும்தான். இந்த தேசிய வங்கி, மாநில கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை வங்கி இவங்களுக்கு இவங்க கடன் தராங்க. அதனால் அவங்களுக்கு மேலே இருக்கிற வங்கிகள் அவங்கவுங்கள ஆய்வு செய்வாங்க, அவ்வளோதான். இந்த கூட்டுறவுத்துறை ஆய்வம்சம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கூட்டுறவுத்துறையில் மிக முக்கியமான ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் இருக்குது. என்னதுன்னா துணை விதி. இந்த துணை விதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா சங்கத்துக்கு சங்கம் வேறுபடும். இந்த துணை விதி வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கொள்கைகளுக்கு கண்டிப்பாக உட்பட்டு தான் இருக்கணும், கூட்டுறவு சட்டத்திற்கு உட்பட்டு தான் இருக்கணும். அதை தான் முதல்ல கூட்டுறவு ஆய்வுலேருந்து வந்தாங்கன்னா முதல்ல துணை விதிகளுக்கு சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கா, கூட்டுறவு கொள்கைகளுக்கு உட்பட்டு இருக்கா அப்படின்றத கூட்டுறவுத்துறை ஆய்வில் ஃபஸ்ட்டாக பார்ப்பாங்க. அதுக்கு நெக்ஸ்ட்டு அவங்க வந்து என்னென்னலாம் பரிசீலனை பண்ணுவாங்க அப்படின்றது வந்து ஒரு 6 பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அந்த 6 பாயிண்ட்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்ப்போம். வங்கிகள் வந்து அவங்களோட கடன் வாங்குற சக்திக்கு உட்பட்டு கடன் வாங்கியிருக்காங்களா அப்படின்றத ஃபஸ்ட்டு செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட பங்கு மூலதனம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிரிவு 11(1) பங்கு மூலதனம் வந்து 1 லட்சத்திற்கும் மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு படிச்சிருக்கு வங்கியல் ஒழுங்குமுறை சட்ட பிரிவில். அது வந்து மிக முக்கியமான படம், 5வது படம். அது வந்து உங்களுக்கு லிங்க்கில் இருக்கும் டிஸ்கிரிப்ஷன், அது போய் பாருங்கள். அது பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த சட்டப்பிரிவுலாம் கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பங்கு மூலதனம்னா அது வரணும், ஞாபகம் வரணும். அந்த சட்டப்பிரிவு கரெக்டாக ஞாபகம் வரணும். அது வந்து என்ன ஹை ப்ராபபிலிட்டி ஃபார் எக்ஸாம், அது கண்டிப்பாக எக்ஸாமுக்கு நிறைய கொஷின்ஸ் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பேங்கிங் கூட்டுறவு வங்கிகள்லேருந்து உங்களுக்கு வந்து 20 மார்க்குக்கு சப்ஜெக்ட், சரிங்களா? பங்கு மூலதனம் மற்றும் இதர சட்டப்பூர்வ சேமிப்பு. சட்டப்பூர்வ சேமிப்புனா என்னென்ன நிதி இருக்குது? சேம நிதி இருக்குது, ஊழியர் போனஸ் இருக்குது, ஊழியர் மதிப்பூதியம் இருக்குது. இந்த மாதிரி அந்தந்த ஒதுக்கீடுகளுக்கு கரெக்டாக காசில் போதுமான அளவு காசு எடுத்து வச்சுருக்காங்களா அப்படின்றது செகண்ட் பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு சேமிப்புகளுக்கு வட்டி விகிதம், அதாவது வந்து மற்ற பேங்க்கோட காம்படிட் பண்ணுற அளவுக்கு கரெக்டாக நம்ம மெயின்டைன் பண்ணுறோமா அப்படின்றது பார்ப்பாங்க. நாலாவது வந்து அதிகப்படியான கடன், யாருக்கும் வந்து ஒரே நபருக்கு தனி நபருக்கு அதிகப்படியான கடன் கொடுக்காம நியாயமாக நடந்திருக்கிறாங்களா, நிர்வாக குழு தீர்மானம் அதுக்கு நியாயமாக நடந்திருக்காங்களா, இதுக்கான நிர்வாக குழு வந்து தீர்மானம் இருக்கா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அஞ்சாவது பத்து பார்த்தீங்கன்னா நிர்வாக குழு அதிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழியர்களுக்கு உதவுதா, நிர்வாக குழு அதிகாரம் வந்து ஊழியர்களுக்கு உதவும் வகையில் இருக்கா, அவங்களோட ஏதோ ஒரு எமர்ஜென்சி அந்த மாதிரிலாம் வந்து இருந்தா அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறையில் ஒரு சிறப்பம்சம் இருக்குது. இப்போ யாருனா இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் உடனடியாக அவங்களுக்கு வந்து காசு கொடுத்து அவங்களோட நல்லடக்கத்துக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க. இது வந்து கூட்டுறவுத்துறையில் எந்த ஒரு அதிகாரி இறந்துட்டாலோ இல்லை ஊழியர் இறந்துட்டாலோ அவங்களுக்கு டியூட்டியில் இருக்கிறப்ப இறந்துட்டாலோ அவங்களுக்கு வந்து பைசா கொடுத்து ஹெல்ப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதிவேடு புத்தகம் ஒழுங்காக பராமரிக்கப்பட்டுள்ளதா, அதை ஊழியரோட நலனில் வந்து கூட்டுறவுத்துறையில் வந்து நிறைய பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது சமூக பொருளாதாரத்தில் பங்கு அப்படின்னு உறுப்பினர் சமூக பொருளாதார முன்னேற்றத்தில் பங்கு அப்படின்றது வந்து நமக்கு ஒரு கூட்டுறவு கொள்கையே. அதை கரெக்டாக உறுப்பினர்களுக்கு சென்று சேரும் வகையில் ஒர்க் பண்ணுறாங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. கூட்டுறவு வங்கிகள் அவங்களுக்கு தேவையான உபரி நிதியை என்ன பண்ணுவாங்க, முதலீடு செய்யும் போது அவங்க வந்து RBI சட்ட திருத்தத்துக்கு உட்பட்டு இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களா, கூட்டுறவு சட்ட விதிக்கு உட்பட்டு முதலீடு செய்திருக்கிறாங்களா அப்படின்றது வந்து கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பங்குகளுக்கு பங்கு ஈவு கொடுத்துருக்குறாங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் இந்திய ரிசர்வ் வங்கியானது வேறு என்னென்னலாம் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூட்டுறவு வங்கியோட நிலையான சொத்துக்கு இப்போ வந்து குடோனு, அதுக்கப்புறம் வந்து அந்த நெல் அடிக்கிற இடம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவுத்துறையால் கட்டிப்பட்டு விவசாயிகளுக்கு உதவும் வகையில் அந்த பதனிடும் கடங்கள் அதெல்லாம் வந்து விற்பனை கூடங்கள் இதெல்லாம் வந்து கரெக்டாக நிலையான சொத்தான நிலை இதெல்லாம் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு செக் பண்ணுவாங்க. இவங்க கடன் ஆதாரம், இவங்க யார்கிட்டலாம் கடன் வாங்குறாங்க, அதுக்கான ப்ராப்பராக பில்ஸ் மெயின்டைன் பண்ணுறாங்களா அப்படின்றத செக் பண்ணுவாங்க. இந்த ஒதுக்கீடுகள் இதெல்லாம் வந்து ஆய்வு செய்வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த லெசன். நம்ம இந்த லெசனை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இது நீங்களாக படிச்சிங்கன்னா கண்டிப்பாக half an hour to 40 minutes கிட்ட ஆகும். ஆனால் இது வந்து இதுதான் இந்த லெசனில் இருக்கிறது. நீங்கள் வேணால் ஒரு டைம் படிச்சுட்டு இந்த வீடியோ 2 டைம் போட்டு கேட்டிங்கன்னா டெஃபினட்டாக இந்த லெசன் முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலான்றதை நீங்கள் தான் சொல்லணும். வெதர் வந்து இந்த மாதிரி லெசன் வைஸே போயிடலாமா, இல்லை நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் கொண்டு போங்க அப்படின்றது வந்து உங்கள் கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க. இல்லை இதுலேருந்து நான் என்ன டெவலப் பண்ணணுன்னாலும் உங்கள் கமெண்ட்ஸ் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல்லாக பாருங்கள். Thank you.